Welcome to face mask இருக்கோம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, எடப்பாடி பழனிசாமியை பந்தாட போகிறதா சொல்கிறாங்க. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இப்போ டெல்லி, அது வேலுமணி, நம்மளுக்கு தெரியும் சசிகலா, ஓபிஎஸ் எல்லாருமே நெருக்கடி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர்கள் நிறைய பேர் தென் மாவட்டங்களில் இருக்கவங்க எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி கொடுத்து காலி பண்ணுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இதுக்கு முக்கியமான காரணம் தன்னோட மகனை பார்த்தீங்கன்னா 2026 சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா போட்டியிட போவதா வந்து ஒரு விஷயம் கசிஞ்சிருக்கு. அது ஒரு விஷயம் எடப்பாடியோட மகன் மிதுன் மென்ஷன் பண்ணி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டு மாவட்ட செயலாளர் சேலத்தில் இருக்காங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா வெங்கடாச்சலபதி, இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியும் சேலம் இளங்கோன். ஸோ அவங்களுக்கே ஆப்பு வைக்க துணிஞ்சிட்டார். அவரோட உறவினர் பார்த்தீங்கன்னா சங்ககிரியை சேர்ந்தவர். அவர் வந்து பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலாளர் கொண்டு வந்தால் ஒரு முடிவுக்கு வந்திருக்காரு எடப்பாடி பழனிசாமி. அது வந்து பார்த்திங்கன்னா ஆலோசனையில் சொல்ல முடிவாகவே சொல்லியிருக்காரு. இதனால் பார்த்தீங்கன்னா சேலம் இளங்கோன் வெங்கடாச்சலபதி என்ன நினைக்கிறாங்க, அப்போ நம்மளுக்கு முக்கியத்துவம் இருக்காதே, கிளை செயலாளர்லேருந்து ஒன்றிய செயலாளர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா சங்ககிரியில் இருக்க அந்த நபரை நோக்கி தான் எல்லாம் போவாங்க. எடப்பாடியோட உறவினர்னா, நெருங்கிய வட்டத்து உறவினர்னா அவரை நோக்கி தான் எல்லாருமே கிளை செயலாளர் எது ஈஸியாக எடப்பாடி பழனிசாமி பேசலாம், பொதுச்செயலாளர்கிட்ட பேசலாம்னு சொல்லிட்டு அவங்கள நோக்கி தான் போவாங்க. அப்போ மாவட்ட செயலாளர் பார்த்தீங்கன்னா சேலம் இளங்கோனும் வெங்கடாச்சலபதி இருந்தால் பெரிய அளவில் முக்கியத்துவம் இல்லாமல் போயிரும்ன்ற மாதிரி அவங்களும் யோசிக்கிறாங்க. ஸோ இதை பற்றி பார்த்தீங்கன்னா ஒரு எதிர்ப்பு கொடுத்துருக்காங்க ஒரு ஆலோசனை கூட்டத்தில். ஆனால் எடப்பாடி பழனிசாமி கண்டுக்கவே இல்லை. அதுக்கு எடப்பாடி பழனிசாமி சொல்கிற ஒரே விஷயம், உங்கள்கிட்ட நான் வந்து ஆலோசனை பண்ணல, இதுதான் என் முன்னாடி முடிவுன்னு சொல்ல வந்திருக்கேன்ற மாதிரி வந்து சொல்ல அவங்க ரெண்டு பேருமே அதிர்ச்சியாக இருக்காங்க. கிட்டத்தட்ட இப்போ எல்லாருமே ஓர் அணியில் இணைஞ்சிட்டாங்க எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங்.